வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சென்ட் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூலூர்லேருந்துங்க ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லையுமே பல்லடத்துலேருந்து ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்லி தோட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வாங்கி அப்படியே வந்து விவசாயம் பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறக்கோ இல்லை வேறு ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர வகைகளை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய பட்டிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க இந்த பூமிக்கு வர்ற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கோடும் வடகோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாராவது முப்பது சென்ட் ஐம்பது சென்ட் தொள்ளாயிரத்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த முப்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் வந்துருங்க. மொத்த பூமியில் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது சென்ட் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட், ஒரு ஏக்கர் அறுபது சென்டெல்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. அந்த பூமி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு கிலோமீட்டரில் பெரிய பட்டிங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கிழவரமாக வந்து பிஏபி கிளை வாய்க்கால் போயிட்டுருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ஐம்பதாயிரம் விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி கொடுக்குற மாதிரி தான் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல்லடத்துக்கு பக்கத்துலேங்க, அதாவது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா வந்து பெரியப்பட்டி ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்க அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. நன்றி, வணக்கம்.